Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம வித்யாவை பார்த்து அந்த பிஏ பேசுகிறாரு. உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றா, ஆன்லைன்லேயே இருந்தாலும் எனக்கு மட்டும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறா, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா, என்ன நினச்சிட்டு இருக்காவ அப்படின்னு சொல்கிறாங்க. நீயே ஒரு பெரிய ஃப்ராடு, உனக்கு ஞா நாணயமாக வரி நடந்துக்கணுமா அப்படின்னு வித்யா வந்து கொஞ்சம் திமிராக பேசுகிறாங்க. இந்த திமிருக்கு தானே உனக்கு வைக்க போகிறேன் ஆப்பு அப்படின்னு. எனக்கா அப்படின்றாங்க. இல்லை இல்லை உன் ஃப்ரெண்டுக்கு, உயிர் தோழி இல்லையா, அவளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உனக்கும் கஷ்டம் தானே அப்படின்னு நினச்சிட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த விஷயத்த மட்டும் சொல்லிவிடு, நேராக இப்போ அவள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் பெரிய ஒரு ஆப்பு ரெடியாக இருக்குது, இன்னையோட லாஸ்ட்டாக இருக்கும் அவள் அந்த வீட்டில் இருக்கிறது, மேபி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்டு வித்யா வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அந்த பிஏ ஃபோன் பண்ணால் நீ எடுக்கலையாடி அப்படின்றாங்க. அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணியா, நான் கிளைண்ட் மீட்டிங்கில் இருக்கேன் வை அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ரோகிணிக்கு விஷயமே தெரியறதில்ல. இப்போ அந்த பிஏ பார்த்தீங்கன்னா ரொம்ப கமுக்கமாக மனோஜை பார்க்கறதுக்காக நேராக வீட்டுக்கே போகிறாங்க. தூரமாக இருந்து நம்ம விஜயா வேற நோட் பண்ணிட்டு இருக்காங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த ஆள் அந்த ஒரு ஃபோனில் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு இதுதான் வந்து ரோஹிணியோட சுயரூபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடிட் பண்ணலாம், அமைதியாக இங்கேருந்து போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள உனக்கு ஏற்கனவே தெரியும், நல்லா பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இருந்துட்டு இது கிறிஷ், கிறிஷோட பாட்டி, இது மீனாவோட அதாவது பாட்டி ஊரில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது, இந்த பையன் தான் ரோஹிணியோட மொதல் பையன், அவள் பேர் கல்யாணி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ நம்ப மாட்டேன்னு தெரியும், இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அந்த கறிக்கடைக்காரரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவர் இவர் சொல்லுவார், இவர் தானே அவர் அவளோட மலேசிய மாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் ஏதோ வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு ஹெல்ப் பண்ணேன், ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருக்கும் அந்த பொண்ணு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. மனோஜும் விஜயாவும் என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட்.